ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கரூரில் தொண்டர்கள், ரசிகர்கள், மக்களை அப்படியே விட்டுவிட்டு பொறுப்பற்ற முறையில் தலைவர் விஜய் வெளியேறியுள்ளார் என கண்டனங்களை தெரிவித்த நீதிபதி, கரூர் நிகழ்ச்சியின் தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் எல்லா கட்சியினரும் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்த நிலையில் தவெகவினர் மட்டும் எங்கே சென்றார்கள் என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் இதில் முன்ஜாமீன் கோரி புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது தவெக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பல்வேறு வாதங்களை முன்வைத்தனர். அப்போது குறுக்கிட்ட தமிழக அரசு ஒரே ஒரு கேள்வியை கேட்டது. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தவெக தரப்பு திணறி. கரூர் விவகாரம் தொடர்பாக ஒவ்வொரு நாளும் தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக திமுக தரப்பில் வீடியோவுடன் கூடிய ஆதாரங்கள் வெளியாகி வருகிறது. 2 நாட்களுக்கு முன்பாக அமுதா ஐஏஎஸ் தரப்பில் விளக்கம் கொடுத்த நிலையில் அடுத்த நாளில் செந்தில் பாலாஜி நேரடியாக செய்தியாளர்களை சந்தித்தார். நேற்று செருப்பு வீசிய இளைஞரின் வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு தரப்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை எப்படி முறியடிப்பது என்பது குறித்தும், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து சென்னை பட்டினம்பாக்கத்தில் உள்ள பங்களாவில் விஜய் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த வக்கீல்கள் உள்ளிட்ட சட்ட நிபுணர்களிடம் நீதிமன்றத்தில் வைக்க வேண்டிய வாதம் குறித்து கருத்துக்களை கேட்டதாக கூறப்படுகிறது. ஏதோ ஒரு ரூபத்தில் பாஜகவின் குரலாக விஜய் இனி மாறுவார். திமுக அரசிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பாஜகவிடம் விஜய் சரணடைவதை தவிர வேறு வழியில்லை. அப்படி பாஜக அதிமுக விஜயை கையில் எடுத்துக் கொண்டால் அது திமுகவுக்கு பெரும் சிக்கலை தந்துவிடும் என்று மூத்த பத்திரிகையாளர் மணி தன்னுடைய கருத்தை பேட்டியொன்றில் கூறியிருக்கிறார். கரூரில் 41 பேர் கூட்ட நெரிசலில் பலியான இடத்தில் பால் பாட்டில்கள் பல சிதறிக் கிடந்தன. அந்த குழந்தைகளுக்கு இப்படி ஏதாவது நடக்கும் என்று துளியாவது தெரியுமா? விஜயை பொறுத்தவரை அவர் தன்னுடன் இருப்பவர்களை பெரிதும் நம்புகிறார். ஏற்பாடுகள் செய்தவர்கள் சரிவர செய்யவில்லை என நடிகர் தாடி பாலாஜி தெரிவித்துள்ளார். நான் அமைதியாக இருப்பதே வெற்றிக்கான அறிகுறி என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். அடுத்த கட்டமாக எந்த திட்டமும் இல்லை என்று கூறிய செங்கோட்டையன், எனது ஆதரவாளர்களை பொறுப்புகளில் இருந்து நீக்கினாலும் விரைவில் நல்லது நடக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக தொடர்ந்து காங்கிரஸ் விமர்சித்து வருகிறது. இந்நிலையில் காங்கிரசுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாஜக முக்கிய குற்றச்சாட்டை முன்னெடுத்திருக்கிறது. ஏற்கனவே டெல்லி, ஜார்க்கண்டில் இது பாஜகவுக்கு கை கொடுத்திருந்தது. அந்த வகையில் பீகாரிலும் இது கை கொடுக்குமா?
என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் விட்டுச் சென்ற செருப்புகள் சம்பவ இடத்தில் குவியலாக காணப்பட்ட நிலையில் மாநகராட்சி ஆணையர் சுதா உத்தரவின் பேரில் அவற்றை அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டனர்.